Hey my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் ஃபார் எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்னோடய மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்றத உங்களுக்கு வீடியோ மூலியமாக நான் காட்டியிருக்கேன். ஸோ நீங்களும் இன்ட்ரெஸ்டிங்காக என்ஜாய் பண்ணி பார்ப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அண்ட் வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போல் ஆகுது. ஸோ வந்து வெளியே கொஞ்சம் கூட்டிகிட்டு கோலம்லாம் போட்டு விட்டு அதுக்கப்புறம் போய் உள்ளார கிச்சன் வேலையை பார்க்கலான்னு சொல்லி தான் நான் இந்த வேலை செஞ்சிட்ருக்கேன். இது வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து மாலை போட்டிருந்தாங்க. இது தேர்ட் டே வீடியோ. ஸோ மாலை போட்ட மூணாவது நாள் நான் இந்த வீடியோவை எடுக்கிறேன். மாலை போடுற ப்ரொசீஜர் அதெல்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். அண்ட் வந்து அதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர், எப்படியெல்லாம் மாலை போடணும், மாலை போட்டால் எப்படி இருக்கணும் அப்படின்ற வீடியோவும் நான் உங்களுக்கு தனியாக வந்து நான் போடுறேன். இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எப்பயுமே நான் வீட்டு முன்னாடி கூட்டிகிட்டு தண்ணி போட்டு நல்லா வந்து பெருக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் கோலம் போடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன தெரியல, இந்த மாதிரி பண்ணும்போது மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அண்ட் வந்து நம்ம உள்ளே போயிட்டு வெளியே வரும்போதும் வெளியிலேருந்து உள்ளே போகும்போதும் இந்த மஞ்சள் நிறத்தில் மங்களகரமாக இருக்கிற கோலம் பார்க்கும்போது மனசுக்கு ஒரு நல்ல விதமான சந்தோஷம் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் காலையில் எழுந்த உடனே நம்ம வந்துட்டு இந்த மாதிரி கோலம் போடுறதுனால வீட்டுக்கு ரொம்பவே நல்லது, நல்ல விஷயங்களை வந்து கொடுக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அண்ட் வந்து இந்த மாதிரியெல்லாம் எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷன்லேயும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது எங்கள் அம்மா சின்ன வயசில் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அப்போல்லாம் நான் விளையாடிட்டு தான் இருப்பேன். இதெல்லாம் பெருசாக வந்து எடுத்துக்க மாட்டேன். அம்மா சொல்லுவாங்க கோலம் கற்றுக்கோ, வந்து கோலம் போடு அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் காதுலேயே கேட்டுக்க மாட்டேன். நல்லா படுத்து தூங்கி அதுக்கப்புறம் நம்ம வேலைக்கு போகணுன்னா கண்டிப்பாக அந்த டைமுக்கு எழுந்துச்சி வேலைக்கு போயிடுவேன். அந்த மாதிரி தான் நான் அம்மா வீட்டில் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அப்படியே மாறிடுச்சு. நம்ம ஏஞ்சி எல்லா வேலைகள் பண்ணால் மட்டும்தான் அன்னைய டே வந்து நடக்குது. ஸோ அப்படியே சேஞ்ச் ஆகிடுச்சு. நம்ம அம்மா வீட்டில் எவ்வளோக்கு எவ்வளோ ரெஸ்ட் எடுத்து அம்மாக்கு டிமிக்கி கொடுத்தோமோ அந்த அளவுக்கு மாமியார் வீட்டில் நிறையா வேலைகளே செய்வோம். நானுமே அப்படி தான். வாழ்க்கை எப்படியெல்லாம் மாறுதில்ல. அம்மா சொல்கிறப்ப கண்டிப்பாக நம்ம கேட்க மாட்டோம். ஆனால் நமக்குன்னு அந்த டைம் வரும்போது யார் சொல்கிறாங்களோ இல்லையோ நம்மளே அலாரம் வச்சுட்டு எந்திரிச்சு நம்ம வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். இன்னொரு விஷயம், நம்ம அம்மாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா early morning four o'clock இல்லை four thirty five o'clock இந்த மாதிரி ஏஞ்சி தான் நான் நிறைய பார்த்துருக்கேன். எங்கள் அம்மாலாம் ஃபோர் ஓ கிளாக்கே ஏஞ்சிருவாங்க. அது வேலை செய்கிறதா இருந்தாலும் செய்யாமலும் இருந்தாலுமே அந்த ஃபோர் ஓ கிளாக் வந்து ஈஸியாக கண் முழிச்சிருவாங்க. நான் அப்போலாம் எங்கள் அம்மாவை கேட்பேன், எப்படிம்மா உன்னால் மட்டும் இப்படியெல்லாம் கண் முழிக்க முடியுது, தூக்கம் வரலையா அப்படியெல்லாம் நான் சொல்லி நிறைய கிண்டல் பண்ணியிருக்கேன். ஆனால் அதுக்கு ரீசன் எனக்கு இப்போ தான் புரியுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் ஒரு டென் டைம்ஸ் நம்ம வந்து அலாரம் வச்சு எந்திரிச்சிட்டோம்னா கரெக்டாக அந்த டைம்க்கு வந்து நம்ம நெக்ஸ்ட் டே எந்திரிக்கிறதுக்கு அலாரம் இல்லாமையே முழிப்பு வந்துடும். இது எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு எனக்கு தெரியல. பட் நான் நோட்டீஸ் பண்ணதில் இந்த மாதிரி தான் நடக்குது. ஒரு டென் டைம்ஸ் வந்து நம்ம அலாரம் வச்சு எந்திரிச்சோன்னா அதே டைம்க்கு நம்ம லெவன்த் டைம் வந்து அலாரம் வைக்க தேவை கிடையாது, முழிப்பு ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடுது. ஸோ இதில் நோட் பண்ண விஷயம் என்னென்னா, நம்ம கன்சிஸ்டன்சியாக ஒரு விஷயத்தை பண்ணோன்னா கண்டிப்பாக ஒரு நாள் அது சக்ஸஸ் ஆகும் இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம டெய்லி ஒரு வேலையை வந்து அதே நேரத்தில் தொடங்கும் போது மறுநாள் வந்து நம்ம அதுக்கு எந்த ஒரு உதவி இல்லாமல் அந்த டே வந்து நம்மளால் தொடங்க முடியும். வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா தோசையும் கார சட்னியும் நான் வந்து செஞ்சுருந்தேன். அண்ட் வந்து லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் புலாவ் தான். பசங்க வந்து ஸ்கூல் போகிறதுனால அவங்களுக்கு நான் மார்னிங்கே லஞ்ச் கட்டி கொடுத்துருவேன். ஸோ வெஜிடபிள் புலாவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இருக்கிற சின்ன சின்ன வேலைகளெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். மாலை போட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம ரெண்டு வேளையுமே குளிக்கணும். காலையில் ஈவினிங் அந்த மாதிரி ரெண்டு வேளையும் குளிக்கணும். அண்ட் வந்து எண்ணெய் வைக்கவே கூடாது. ஃபுல்லாக வந்து ஹெட் பாத் தான் பண்ணணும். எப்போ மலைக்கு போகிறாங்களோ அன்னைய வரைக்கும் நம்ம வந்து வெறும் தலையில் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லா வேலைகளுமே ஸ்டார்ட் பண்ணணும். டெய்லி வந்து வீடு மாப் போட்டு விட்டுறணும். ஒரு நாள் கூட வந்து சரி பரவாயில்ல நாளைக்கு செஞ்சிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. டெய்லியுமே மா மாப் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். அண்ட் ஆஃப்டர்நூனுக்கு பார்த்தீங்கன்னா நான் வெஜிடபிள் புலாவ் பண்ணியிருந்தேன் இல்லையா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து ரைஸ் வந்து வச்சுருந்தேன். அண்ட் வந்து அதுக்கு பருப்பு வந்து கடைஞ்சி விட்டுட்டேன். இந்த பருப்பு கூட கொஞ்சம் பாவக்காய் பொரியல் பண்ணால் நல்லாயிருக்கும், என்னோடய கணவருக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்றதுனால நான் பாவக்காய் வாங்கி வச்சுருந்தேன். பட் ரொம்ப நாளாக பண்ணலை. அதில் சில பாவக்காய் வந்து பழுத்துருச்சு. ஸோ அதை மட்டும் வெளியே எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு பாவக்காவை சின்ன சின்னதாக அரைஞ்சி விட்டு அதுக்கப்புறம் எண்ணெயிலே டீப் ஃப்ரை பண்ணிவிடுவேன். கசப்பு எல்லாமே போயிடும், பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம எண்ணெயில் நல்லா டீப் ஃப்ரை பண்ணுறதுனால நல்லா கிறிஸ்பியாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கசப்பு தன்மை சுத்தமாகவே இருக்காது. ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்கேஸ் உங்களுக்கு கசப்பு தன்மை இருந்துச்சுன்னா கொஞ்சமாக வெல்லம் இல்லை வந்து நாட்டு சக்கரை அந்த மாதிரி தூவி விட்டு கூட சாப்பிடுங்க. பாவக்காய் கசப்பாக இருந்தாலுமே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு வாட்டியாச்சும் பாவக்காவை சேர்த்துக்கோங்க. உள்ளே இருக்கிற பூச்சிகள் எல்லாமே செத்து போயிடும். இந்த சின்ன பசங்களுக்கு நம்ம வந்துட்டு ஏமாற்றி கொடுக்குறதோ இல்லை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்மளை மாற்றியாச்சும் அவங்க சாப்பிட்ற மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துடணும். எது சொல்லியாச்சுமே சாப்பாடுக்குள்ளே ஒதுக்கி வச்சாச்சும் அவங்களுக்கு ஊட்டி விட்டுறணும். அந்த மாதிரி பண்ணும்போது சில நாட்கள்லேயே அவங்களுக்கு பழகி போயிடும். அண்ட் வந்து இது ரொம்ப பெருசாக போடாமல் டீப் ஃப்ரை பண்ணுறதுனால சின்ன சின்ன பீஸுகளாக மட்டும்தான் கட் பண்ணிக்கணும். அப்போ தான் சீக்கிரமாக வெந்து வரும். நீங்கள் பெருசு பெருசாக போடுறதுனால அதில் உப்பும் காரமும் ஏறுறதுக்கும் கொஞ்சம் லேட் ஆகும். சிலதெல்லாம் பழுத்துருச்சு, அது தனியாக எடுத்து வச்சு ஒரு மண்ணில் போயிட்டு புதைச்சிட்டோன்னா அது செடியாகவே முளைச்சிரும். நான் அந்த மாதிரி நிறைய வந்து கார்டனில் வச்சுருக்கேன். ஸோ ரொம்ப நல்லா வந்து வந்துட்டுருக்கு. இன்னுமே வந்து காய் வரல, பூக்கள் மட்டும்தான் வந்துட்டுருக்கு. ஸோ காய் வரும்போது என்னோடய கார்டனில் எப்படி வந்து காய் வந்திருக்கு அப்படின்றதையும் சொல்கிறேன். அண்ட் வந்து எந்த மாதிரி இது வந்து பயிர் செஞ்சால் நல்லா வரும் அப்படின்றதையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வீட்டில் ஒண்டியாக இருந்துட்டு வேலை செய்யறதுக்கு ரொம்ப போர் அடிச்சுதுன்னா கண்டிப்பாக போயிட்டு நான் டிவி ஆன் பண்ணிவிட்டு இளையராஜா சாங்ஸ் அப்படி இல்லைன்னா வந்து ஹரிஹரன் சாங்ஸ் போட்டு விட்டுட்டு தான் நான் வந்து வேலைகள் ஸ்டார்ட் பண்ணுவேன். அப்போ தான் எனக்கு போர் அடிக்காமல் இருக்கும். வேலையும் சீக்கிரமாக செய்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா தனிமையாக இருக்கும்போது ஏதேதோ மனசில் வந்து தேவையில்லாத குழப்பங்கள், ஏன் நமக்கு இப்படி நடக்குது, எதனால் நடந்துச்சு அப்படியெல்லாம் நான் யோசிச்சுட்டு இருப்பேன் லூசு மாதிரி. ஏதாச்சும் நமக்கு பிடிச்ச பாடல்கள் போட்டு விட்டோன்னா அந்த பாடல் கூடயே நம்மளும் வந்து கொஞ்சம் பாடிக்கிட்டே அந்த வேலை செய்கிற மாதிரி இருக்கும். வேலை செய்கிற கஷ்டமே தெரியாது, சீக்கிரமாகவும் வேலை முடிஞ்சிடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்கிற பாவக்காயை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெயிலேயே நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து எப்பயுமே டீப் ஃப்ரைக்கு ஐரன் கடாய் தான் யூஸ் பண்ணுவேன். அதுதான் ரொம்ப நல்லா வந்து தடிமனமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தீஞ்சு போகாது. நம்ம எப்படி டீப் ஃப்ரை பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு அதில் பண்ணிக்கலாம். இது வந்து இண்டஸ் வேலியோடது தான். ரொம்ப குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்குது. அஃபோர்டபுளான ப்ரைஸும் கூட. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க போய் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. அண்ட் வந்து ஈவினிங் snacks க்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து வடை தான் செய்கிறேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா த்ரீ தேர்ட்டி ஆகுது. ஸோ பசங்க வந்து த்ரீ ஃபார்ட்டிக்கு வந்துடுவாங்க. ஸோ அவங்க வர்றதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி செஞ்சு வச்சுட்டோன்னா வந்து அவங்க ஃப்ரெஷ் ஆகிட்டு கொஞ்சம் snacks மாதிரி எடுத்துப்பாங்க. ஸோ ஈவினிங்கில் டெய்லி ஏதாச்சும் ஒரு snacks கொடுத்தா பிள்ளைங்களுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு இப்போ இப்போ தான் இதை ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். என்ன தான் நம்ம ரெடி பண்ணி கொடுத்தாலுமே என் பசங்க சாப்பிட்றது ரொம்ப கம்மி தாங்க. அதனால் இன்ட்ரெஸ்ட்டே வரமாட்டேங்குது. பட் என்ன பண்ணுறது, மனசு கேட்கல. அதனால தான் நான் ஏதோ ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி எனக்கு தெரிஞ்சதை வந்து நல்லா ஹெல்த்தியாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணுவேன். கொஞ்சம் இப்போ இப்போ தான் பசங்க வந்து வடை, இந்த முறுக்கு, இந்த மாதிரி வந்து நம்ம ட்ரெடிஷ்னலான ஃபுட் வந்து கொடுக்கறதுனால கொஞ்சம் அதை பழக்கப்படுத்திக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து வெளியே ஐட்டம் கூட நான் அவ்வளோவா வாங்கி தர மாட்டேன். பசங்களும் கேட்க மாட்டாங்க. அது அவங்களுக்கு பழக்கமே கிடையாது. ஏன்னா நம்ம சாப்பிட்டா தானே அந்த மாதிரி வாங்கி கொடுக்கறது. எதுவாக இருந்தாலும் அம்மா சின்ன வயசில் வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதுவே பழகிருச்சு. எனக்குமே அப்படி தான். நான் அந்த மாதிரி வளர்ந்ததுனால என் பிள்ளைங்களுக்குமே நான் என்ன பண்ணுறேன்னா வெளியே வந்து ஆயில் ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்டு இதெல்லாமே அவாய்ட் பண்ணிவிட்டு எனக்கு என்ன தெரியுமோ எனக்கு என்ன வருமோ அதை வந்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ட்ரெண்டியாக ட்ரை பண்ணிவிட்டு பசங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்கறது தான். ஸோ இப்போ பசங்க வந்து விரும்பி சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. அண்ட் வந்து வடை கூடவே கொஞ்சம் பருப்பு பாயாசம் பண்ணலான்னு சொல்லிட்டு பருப்பை வந்து நல்லா டீப் ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஜவ்வரிசியும் ஊற வச்சு அது குக்கரில் போட்டு வேக வச்சு தனியாக வச்சுட்டேன். இந்த பருப்பு வந்து ஃப்ரை பண்ணி போடுறதுனால சீக்கிரமாகவே குக் ஆகி வந்துடும். அண்ட் பக்கத்தில் ஒரு பேனில் வந்துட்டு கொஞ்சமாக வெல்லம், அதுக்கப்புறம் ஏலக்காய் வந்து பொடி பண்ணிவிட்டு இதில் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோன்னா ஒரு டென் மினிட்ஸ்லேயே நம்ம வந்து இந்த வெல்லம் ரெடி ஆகிடும். இது வந்து கம்மி பதம்லாம் கிடையாது, சும்மா வந்து நல்லா கலக்கி விட்டாலே போதும். அதுக்கப்புறம் தனியாக வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கணும். வீட்டில் அரை மூடி தேங்காய் தான் இருந்துச்சு. ஸோ அதுவே போதும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சமாக தான் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வீட்டில் வந்து பெரிய தேங்காய் இருந்துச்சுன்னா ஒரு தேங்காய் ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. தேங்காய் பால் நிறையா கிடைக்கும். நான் கம்மியான குவான்டிட்டி செய்கிறதுனால அரை மூடி தேங்காய் வந்து போதுமான அளவு தான் இருந்துச்சு. அண்ட் வந்து வேக வச்சிருக்கிற ஜவ்வரிசி, அதுக்கப்புறம் அந்த வெல்லம், இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ்வில் வச்சு ஒரு கொதி வர வரைக்கும் நீங்கள் வந்து வேக வச்சுக்கோங்க. அண்ட் ஃபைனலாக வந்து இதில் திராட்சை, முந்திரி இந்த மாதிரி எல்லாம் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் நல்லா வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வீட்டில் வந்து முந்திரி, திராட்சை அது எல்லாமே இருந்துச்சு. அதனால கொஞ்சம் நான் அதிகமாக தான் சேர்த்துருக்கேன். இது நெய்யில் வந்து நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும் அண்ட் ஹெல்த்தியும் கூட. நான் வந்து நெய்யில் தான் ஃப்ரை பண்ணி போட்டிருக்கேன். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். பசங்களுக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வடை கொடுத்துட்டேன். சாப்பிட்டுட்டு பசங்க வந்து அவங்க ஹோம் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது வந்து நைட் போல் செஞ்சது. கொஞ்சம் வடை வந்து மீதி இருந்துச்சு. ஸோ அந்த வடையில் வந்து காரக்குழம்பு வச்சா என்னோட கணவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நான் காரக்குழம்பும் செஞ்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து கடையில் வாங்கிட்டு வந்திருக்கேன். ட்ரை ஃப்ரூட்ஸ் லட்டு பண்ணலான்னு சொல்லிட்டு. ஸோ இதில் கொஞ்சமாக வந்து நான் பாயசத்துக்கு யூஸ் பண்ணதுனால ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாமே நம்ம வந்து டீப் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து லட்டு மாதிரி பிடிச்சிடலாம். ஸோ அந்த வீடியோவும் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் ஷேர் பண்ணுறேன். வடை போட்டு காரக்குழம்பு வச்சோம் இல்லையா, அதுக்கு சைடிஷ்டாக வந்து நான் சாமக்கிழங்கு பொரியல் தான் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். காரக்குழம்புக்கெல்லாம் இதை சாப்பிட்டீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. ஈவினிங்லேருந்து நைட் வரைக்கும் நான் என்ன வேலை பார்க்குறேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.